மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. ஆசிய கிண்ணத்துக்கான சூப்பர் போர் சுற்றுக்கான இரண்டாவது போட்டி இன்றைய தினத்தில் இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையிலான போட்டி துபாயில் ஆரம்பமாயிருந்தது. உலக ரசிகர்களால் மிகவும் எதிர்பார்க்கப்படும் ஒரு பரபரப்பான போட்டி என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே பரபரப்புடன் ஆரம்பமாய் இந்த போட்டி ஏற்கனவே இந்த ஆசிய கிண்ணத்திலே முதலாவது சுற்றிலே பாகிஸ்தானை இந்திய அணி வீழ்த்தியிருந்தது. ஆகவே இந்த போட்டியில் பழி தீர்க்கும் முகமாக பாகிஸ்தான் களம் இறங்க இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த போட்டி நாணய சுழற்சி வெற்றி பெற்ற இந்திய அணி முதலாவதாக தமது அணியை களத்தடுப்பை தேர்வு செய்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் இந்திய அணியிலே இரண்டு மாற்றங்கள் செய்யப்பட்டிருந்தன. ஹர்ஷித் ராணா மற்றும் ஹர்ஷிப் சிங் இருவரையும் ஓய்வளிக்கப்பட்டு ஜஸ்பிரீத் பும்ரா மற்றும் தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி ஆகிய இருவரும் அணிக்கு சேர்க்கப்பட்டிருந்த வேளையில் பாகிஸ்தான் அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக ஃபர்ஹான் மற்றும் பக்கர் சமான் ஆகிய இருவரும் ஆட்டக்களம் நுழைந்திருந்த வேளையில் ஃபர்ஹான் 45 பந்துகளை கொண்டு 4 ஓட்டங்கள் 5 6 ஓட்டங்கள் 3 ஓட்டங்களாக அதிகப்படியாக 58 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். பக்கர் சமான் 4 ஓட்டங்கள் 3 6 அடங்கலாக 15 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததோடு இரண்டாவது விக்கெட்டுக்காக சைம் ஹைப் மற்றும் ஃபர்ஹானுக்கு இடையில் 48 பந்துகளை எதிர்கொண்டு 72 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பெறப்பட்டிருந்தது. இதில் சைம் ஹைப் 4 ஓட்டம் 3 அடங்கலாகவும் 6 ஓட்டம் 1 அடங்கு 21 ஓட்டங்களை ஆட்டம் இழந்ததோடு ஹுசைன் டலாட் 10 ஓட்டங்கள், முகமது நவாஸ் ஒரு அலட்சியமான ஓட்டம் பெறுவதற்கு முயற்சித்த வழக்கில் 4 ஓட்டம் 1 6 ஓட்டம் 1 இடங்களாக 21 ஓட்டங்களோ துரதிருஷ்டவசமாக ரன் அவுட் முறையில் ஆட்டம் இழந்திருந்தார். சல்மான் அகா அணியின் தலைவர் 6 ஓட்டம் 1 இடங்களாக 17 ஓட்டங்களோ ஆட்டம் இழக்காதிருந்த வழக்கில் இறுதி நேரத்தில் பாஹிம் அஷ்ரப் அதிரடி காட்டியிருந்தார். 8 பந்துகளில் 4 ஓட்டம் 1 6 ஓட்டம் இடங்களாக 20 ஓட்டங்களை ஆட்டம் இழக்காத பெற்றுக் கொடுத்திருந்த வழக்கில் நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 5 விக்கெட்டுகள் இழந்து 171 ஓட்டங்களை பாகிஸ்தான் அணி பெற்றுக்கொண்டது. ஆரம்பத்தில் இந்திய பந்து வீச்சாளர்கள் அதிகப்படியான ஓட்டங்களை விட்டுக் கொடுத்தாலும் ஒரு விக்கெட்டை மாத்திரம் இழந்து பாகிஸ்தான் அணி முதல் 10 ஓவரிலே 90 ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். அதன் பின்னதாக சிவம் தூபே புதிய பந்து வீச்சாளராக ஆடுகள் நுழைந்த வழக்கில் 4 பந்து ஓவர்களை வீசி 32 ஓட்டங்களுக்கு முக்கியமான 2 விக்கெட்டுகளை வீழ்த்தி ஓட்டங்களை மட்டுப்படுத்தியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னதாக ஓட்டங்கள் பெரும் வேகம் குறைந்திருந்த வழக்கில் குல்தீப் யாதவ், ஹார்திக் பாண்டியா தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தன. ஆகவே 172 என்ற சிறப்பான ஒரு இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடி ஆரம்ப துடுப்பாட்ட வீரரான சுப்மன் கில் மற்றும் அபிஷேக் சர்மா ஆகிய இருவரும் ஆரம்ப விக்கெட்டுக்காக பாகிஸ்தான் பந்து வீச்சாளர்களை துவைத்து காவையை போட்டிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் சுப்மன் கில் 4 ஓட்டங்கள் 8 அடங்கலாக 28 பந்துகளில் 47 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த ஆட்டம் விளக்க அபிஷேக் சர்மா 39 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 6 6 ஓட்டங்கள் 5 இடங்களாக 74 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தோடு முதலாவது விக்கெட்டுக்காக 59 பந்துகளில் 105 ஓட்டங்கள் சத இணைப்பாட்டம் பெற்றுக் கொடுத்து இந்திய அணிக்கு வலு சேர்த்திருந்தார்கள். சூரியகுமார் யாதவ் வந்த வேகத்திலே அவிஷ்ரா வீசிய பந்திலே 0 ஆட்டமிழந்தோடு சஞ்சு சம்சன் 13 ஓட்டங்களோடும் ஆட்டமிழந்து ஏமாற்றம் அளித்திருந்தன. அதன் பின்னதாக இறுதி நேரத்தில் திலக் வர்மா 19 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 2 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக அதிரடி காட்ட 30 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காதிருந்த வழக்கில் ஹார்திக் பாண்டியா 4 ஓட்டம் 1 அடங்கலாக 7 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்தார். ஆட்டம் இழக்காதிருந்த வழக்கில் 18.5 பந்து வீச்சில் 4 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து 174 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். 6 விக்கெட்டுகள் மற்றும் 7 பந்து வீச்சுகள் மீதம் இருக்கின்ற வழக்கில் இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கிறது. பாகிஸ்தான் பந்து வீச்சும்போது ஹரிஷ் ராவ் 2 விக்கெட்டுகள், அப்ரார் மற்றும் பாஹிம் அஷ்ரப் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தன. இந்த வெற்றியின் மூலம் சூப்பர் 4 சுற்றுக்கான போட்டிகளிலே இந்திய அணி முதலாவது போட்டியிலே பங்கு பெற்று முதலாவது போட்டியிலே வெற்றி பெற்று 2 புள்ளிகளோடு இப்பொழுது புள்ளிப்பட்டியலில் முதலாம் இடத்தை பெற்றிருக்கிறது. சக 0 6 8 9 அடிப்படையிலே முதலாம் இடத்தையும் பங்களாதேஷ் அணி ஒரு போட்டியில் பங்கேற்று ஒரு போட்டியில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் 2 புள்ளிகளோடு. சக 0 1 2 1 என்ற அடிப்படையில் இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கிறார்கள். ஆகவே பாகிஸ்தான் மற்றும் இலங்கை அணிகள் தான் பங்கேற்ற ஒரு போட்டியிலே தோல்வி அடைந்திருக்கிறார்கள். பாகிஸ்தானிற்காக அதிகப்படியான சேசிங் ஓட்ட எண்ணிக்கை இன்றைய தினத்தில் 172ஆக பெற்று சாதனை படைத்திருக்கிறார். இந்த போட்டியில் அபிஷேக் சர்மா சிறப்பாக செயற்பட்டதன் காரணமாக இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவான் என்பது குறிப்பிடத்தக்க. மீண்டும் ஒரு விளையாடி சென்று உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.